வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நூறு பாயிண்ட் டமால் மார்க்கெட்டு பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. எண்ட் ஆஃப் the டே எப்படி க்ளோஸ் ஆகும்னு தெரியல, பட் நூறு பாயிண்ட் டமால். நேற்று வந்து மார்க்கெட் பத்து பாயிண்ட் ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சு. பட் பேங்க் நிஃப்டி வந்து ஐநூறு பாயிண்ட் அப்பு. ஏன் பேங்க் நிஃப்டி இப்படி மூவ்மெண்ட் ஆகுதுன்னு ஒன் பாசிபிள் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ஆர்பிஐ மீட்டிங் இருக்குது, ரேட் கட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இந்தியாவில் நான் சொன்ன மாதிரி ஸ்டாக்ஃப்ளேஷனோட ஸ்பெக்ட்ரம் இருக்குது. யாரும் தைரியமாக யூஸ் பண்ணாட்டாலும் நான் யூஸ் பண்ணுறேன். இன்ஃப்ளேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதே சமயத்தில் குரோத்து அடிமட்ட நிலைக்கு இறங்குறது. குரோத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் இன்ஃப்ளேஷன் பிச்சுக்கும். அதே சமயத்தில் லிக்விடிட்டி இன்க்ரீஸ் பண்ணாலும் பிச்சுக்கும். ஆனால் ஆர்பிஐ கவர்னர் பெரிய ப்ரெஷரில் இருக்கார். என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அவர் கட் பண்ண போகிறாருங்கிற நிலைமையில மார்க்கெட்டை ஏற்றிருக்காங்க நேற்று ரெண்டு நாளில். இன்றைக்கி ஏற்ற மாட்டாருன்னு நினச்சிட்டு இறக்குறாங்க. இப்போதைக்கு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. அதே சமயத்தில் ரூபா அதி பாதாளத்தில் விழுந்து எண்பத்தி நாலு எழுபதுக்கு போயிடுச்சு. எண்பத்தி நாலு எழுபது எண்பத்தி நாலு எழுபத்தஞ்சுக்கு நடுவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்னும் ப்ரெஷர் வரும். எண்பத்தி அஞ்சு கிட்ட போயிட்டுருக்கு. பல பேர் மார்ச் தான் எயிட்டி ஃபோர் ஃபிஃப்டியே கிராஸ் ஆகும்னாங்க. தீபாவளி முடிஞ்சு கார்த்திகை மாதம் உள்ளேயே எயிட்டி ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் அடிச்சிருச்சு. நான் திரும்பி சொல்கிறேன், டேட்டு சொல்ல முடியாது. செஞ்சுரியை நோக்கி ரூபா போயிட்டுருக்கு. மேபி நாலு இல்லாட்டா அஞ்சு வருஷம் ஆனால் செஞ்சுரி டெஃபினட். கோல்டு வந்து இன்றைக்கி ஒரு பத்து ரூபாய் ஏறி இருக்குது. ஏழாயிரத்தி நூற்றி நாற்பதில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஏழாயிரத்தி எட்நூறில் ரீச் ஆகிடுச்சு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு. மூணு பர்சன்ட் டேக்ஸை போட்டிங்கன்னா இருபத்தி நாலு கேரட் கோல்டு ஆல்மோஸ்ட் எட்டாயிரத்தை தாண்டிடும். திரும்பி பேக் அட் ஸ்கொயர் ஒன் இருக்குது. ஜெரோம் போல் க்ளீனாக சொல்லிட்டாரு, better than expected job data ரிசல்ட்ஸும் and க்ரோத்தும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல மேபி டிசம்பரில் ரேட் கட் பண்ண மாட்டோம்னு. ஸோ டிசம்பரில் ரேட் கட் பண்ணாலும் அடுத்த வருஷம் மூணு நாலு வாட்டி ரேட் கட் நடக்கும். அதே சமயத்தில் பிட்காயின் ரேலி ஆகிட்டுருக்கு. ஏன் பிட்காயின் ரேலி ஆகிருக்குன்னா, புது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் ஹெட்டு வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி அட்வொகேட். ஸோ இது ரொம்ப கான்ட்ரடிக்டரியாக இருக்குது. ஒரு சைடில் கிரிப்டோ கரன்சியும் தூக்குவோம், இன்னொரு சைடில் டாலரையும் தூக்குவோம். அப்படின்னா கிரிப்டோ கரன்சி வெறும் கலெக்டபிள் ஆகிருக்கு. ஸோ பிட்காயினுங்கிறது next two three years may have a good time. But dollar ட்ரபுளில் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக பிட்காயினை காலி பண்ணிவிடுவாங்க. ஸோ பிட்காயின் வந்து அந்த பேஸ்பால் கலெக்டபிள் மாதிரி ஒரு கலெக்டபிள். எனக்கு தெரிஞ்சு பிட்காயினுக்கு வேல்யூ கிடையாது. பிட்காயினுக்கும் கோல்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, கோல்டு காமன் மேனால் வாங்க முடியும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும், ஒளிச்சு வைக்க முடியும். இன்றைக்கி ஃபைனான்ஷியல் டைம்ஸில் ஒரு பெரிய ஆர்டிக்கலே வந்திருக்கு, ரஷ்யாவும் ரஷ்யன் ஸ்பைஸும் எப்படி கிரிப்டோவை யூஸ் பண்ணி பணத்தை ஸ்மகிள் பண்ணுறாங்கன்னு. இதெல்லாம் பெருசாச்சுன்னா எவ்வளோ தான் ப்ரோ கிரிப்டோ ஆக்டிவிசமாக இருந்தாலும் செக்யூரிட்டிக்கே த்ரெட்டுன்னா கிரிப்டோ கட் பண்ணிடுவாங்க. பட் இப்போதைக்கு அது ஷார்ட் லிவ்ட் கெயின்ஸு. நான் கிரிப்டோ அட்வொகேட் பண்ணுறதுல மிடில் கிளாஸுக்கு அது ஆப் ப்ராடக்ட் கிடையாது. என் views of crypto have not changed. ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி வந்து பல இம்பார்ட்டன்ட் நியூஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி வந்து என்பிஎஃப்சிசி கடன் கொடுத்துருக்காங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் காசு போடுறீங்க, மியூச்சுவல் ஃபண்டு என்பிஎஃப்சி கடன் கொடுக்குறான், என்பிஎஃப்சியே உங்களுக்கு திரும்பி கடன் கொடுக்குறான். உங்கள் பணத்தை நீங்கள் திரும்பி வாங்கிட்டு கடன் ஜாஸ்தி வாங்கிக்கிறீங்க. எனிவே இது நடந்துகிட்ருக்கு. நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்க்கு two point three three lakh crore extra இவங்க கொடுத்துருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பணம் உங்கள் பணம். Sometimes short term debt funds வந்து கார்பரேட்ஸும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் என்பிஎஃப்சிக்கு வந்து ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸு தேவை கிடையாது. இன்றைக்கி ஹீரோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க வேரியஸ் கலர்ஸில். இது வந்து விடா அப்படிங்கிற பிராண்டில் ninety six thousand ninety five தௌசண்டில் ஒன்றும், ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்டில் ஒன்றும், ninety five thousand to one lakh twenty தௌசண்டில் விடா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏத்தரில் forty five percent market share அவங்கள்ட்ட இருக்குங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ ஓவராலாக அவங்க பொசிஷனை அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்டே போகிறாங்க. அவங்கள்ட்ட எனார்மஸ் ஃபயர் பவர் இருக்குது. சப்சிடரி லிஸ்ட் பண்ணுறதுக்கு டிராஃப்ட் ரெட் ஹெட்டிங் ப்ராஸ்பெக்டஸும் போட்டு வச்சுருக்காங்க. அவங்க வெரி ஃபேர்லி வெரி கம்ஃபர்டபுள் பொசிஷனில் மார்க்கெட்டில் இருக்காங்க. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்ட் நியூஸு. இன்றைக்கி ஸ்லைட்லி எக்ஸ்பென்சிவ், not வைர ஊசி பட் எக்ஸ்பென்சிவ். ஆனால் கரெக்டானா பார்க்கலாம். பஜாஜ் கரெக்டான மாதிரி இதுவும் கரெக்டாகும், நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணிங்கன்னா. அடுத்தது நவம்பரோட சேல்ஸ் ஃபிகர்ஸ் வந்தது. Maruti one lakh forty nine thousand vehicles விற்றுருக்காங்க. But two three and four வந்து நாற்பத்தொம்பதாயிரத்தில் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்குள்ளேயே மூணும் டிசைட் ஆகுது. டூ த்ரீ அண்ட் ஃபோர் வந்து ஹுண்டாய், டாடா மோட்டார்ஸ் அண்ட் மஹேந்திரா. கிரெட்டாவை வந்து புதுசாக ரீவேம்ப் பண்ணதுனால அவங்க நம்பர் டூவில் இருக்காங்க. மூணு பேருக்குமே மார்க்கெட் ஷேர் டிக்ளைன் ஆகிருக்கு. மாருதி ஷேருக்கும் நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் சோல்டு கொஞ்சம் கம்மியாயிருக்கு. ரீசெண்டாக ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், அதை க்ளீனாக எக்ஸாக்யூப்ளேட் பண்ணுறது அந்த டேபிளை உங்களுக்காக நான் போடுறேன். நீங்கள் பேசிக்லி பார்த்தீங்கன்னா மாருதி வந்து even after this fall is twenty five times earnings or twenty six times earnings. Tata Motors is eight point seven nine times earnings. Commercial vehicle மார்க்கெட்டை டாடா மோட்டார்ஸ் டாமினேட் பண்ணுறாங்க. பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸை வந்து மாருதி டாமினேட் பண்ணுறாங்க. இன்னொன்று இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அண்ட் எஸ்யூவியில் லோ எண்டில் டாட்டாஸ் வந்து ஒரு பெரிய எட்ஜு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி எட்ஜு மாருதிகிட்ட இல்லை. இன்ஃபேக்ட் மாருதி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸே போடலை, ஒன்றும் லான்ச் பண்ணல. இவங்க ஆல்ரெடி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை லான்ச் பண்ணிட்டாங்க. நவம்பர் மாதத்தில் எட்டு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சேல்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியுது. பட் டாடா மோட்டார்ஸ் ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி அவங்களால இவி சேல்ஸ் பண்ண முடியல. போன வருஷமே ஒரு லட்சம் வெஹிக்கிள் விற்கணும்னு நினச்சாங்க, எழுபத்தி மூணாயிரம் வெஹிக்கிள் தான் ரெஜிஸ்டர் ஆச்சு. இந்த வருஷம் அக்டோபர் வரைக்கும் டேட்டா வந்துருச்சு. அண்ட் நவம்பர் டேட்டாவையும் சேர்த்திங்கன்னா nearly fifty five thousand vehicles தான் விற்றுருக்காங்க. இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது. ஏறத்தாழ ஒரு அஞ்சு பர்சன்ட் எய்தர் ஜாஸ்தி இல்லாட்டா அஞ்சு பர்சன்ட் கம்மி தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ஸோ திரும்பி இன்னொரு seventy two to seventy five thousand or sixty seven to seventy five thousand தான் விற்பாங்க. இது டாடா மோட்டார்ஸுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் டோட்டலாக எல்லாத்தையும் அந்த ஷீட்டை பார்த்தீங்கன்னா Tata Motors is far more cheaper. And அவங்க வந்து ஒரு புது லெவலில் வந்து இதில் புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில். அண்ட் அவங்களோட டெட்டுங்கிறது நெட் டெட் ஃப்ரீங்கிறாங்க. இருக்கிற டெட்டெல்லாம் ஜேஎல்ஆரில் தான் இருக்குது. இன்னொரு ஆறு மாதத்தில் டெட் ஃப்ரீ ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ்லாம் டெட் ஃப்ரீ. ரெண்டுத்தையும் வந்து கம்பெனியை பிரிக்க போகிறாங்க. ரெண்டுத்தையும் கம்பெனியை பிரித்த அப்புறம் தான் நம்மளுக்கு வேல்யூவேஷன் தெரியும். ஸோ கம்பெனி பிரியறச்சியே வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாகவும் கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாகவும் வரும். இந்த டாடா கேபிட்டலோட இருக்கிற ஷேர்ஸு எங்கே போகுங்கிறது அப்போ தான் தெரியும். டாடா டெக்னாலஜிஸ்ட்டு இருக்கிற ஷேர்ஸும் எங்கே போகும்னு அப்போ தான் தெரியும். If you are patient long டேர்மில் டாடா மோட்டார்ஸ் இல்லை மார்க்கெட் விஸ்டியூட்ஸுக்கு நீங்கள் பயப்படுவீங்கன்னா it does not make sense. But வெறும் நீங்கள் வந்து if you are interested in Maruti then it is better to buy Toyota. டொயோட்டாவோட India business five percent of global Suzuki business plus global Toyota பிஸ்னஸும் கிடைக்கும். ஸோ ஓனிங் டொயோட்டாவை ஜப்பான்லேயோ யூஎஸ்லேயோ ஓன் பண்ணுறது better than buying Maruti Suzuki in India. So என்னோட ஐடியல் சுச்சுவேஷன் டொயோட்டாவை ஜப்பான்லேயும் டாடா மோட்டார்ஸை இந்தியாவில் பெட்டர். மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவில் நான் வாங்கி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆனது. அதனால் பயங்கரமாக பல மல்டிபிள்ஸ் அதில் சம்பாதிச்சிருக்கிறேன் மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவில். பட் எனக்கு என்ன பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா அதை எப்படி வேல்யூ பண்ணுறதுங்கிறதுல அது ஒரு tractor company plus holding company for lot of other businesses. இது எப்படின்னா டாடா சன்ஸ்னு ஒரு கம்பெனி இல்லாமல் டாடா மோட்டரே டாடா சன்ஸாக இருந்தால் தான் அந்த வேல்யூவேஷன். மஹேந்திராவில் ஹெவி டெட் இருக்குது. எனக்கு முந்நூறு ப்ராப்ளம் மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவில் என்னென்னா அவங்களோட எக்ஸிக்யூஷன். அவங்க வந்து எஸ்டி அப்படின்னு ஒரு மோட்டர் சைக்கிளை வாங்கினாங்க பிராண்டை. நாங்கள் மோட்டார் சைக்கிளை பெருசாக லான்ச் பண்ணுவோம்னு பேசினாங்க. உங்களோட ப்ரெஸ்லேயோ எங்கேயுமே எஸ்டியை பற்றி பேச்சே வர்றது கிடையாது. இன்றைக்கி ஜாவாவை பற்றி யாருமே பேசுகிறதே கிடையாது. ஸோ ஜாவாவோட லான்ச்சு ஊற்றிக்கிச்சு. அதே மாதிரி கைனெட்டிக்கோட மோட்டார் சைக்கிள் பிஸ்னஸை வாங்கி நாங்கள் மோட்டார் சைக்கிளில் போவோம். நாங்கள் மோட்டார் சைக்கிளில் யாரும் அவங்க பற்றி பேசுகிறதே கிடையாது. ஸோ இது ஒரு ப்ராப்ளம். இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா சசங்யாங் அப்படின்னு ஒரு இதை வாங்கினாங்க. என் புஸ்தகத்துலேயும் அதை எழுதியிருக்கேன். எஸ்யூவியை வாங்கியிருக்காங்க. ஜேஎல்ஆர் எவ்வளோ ப்ராப்ளம் இருந்ததோ அது அதோட கம்மி ப்ராப்ளம் தான் சசாங்யாங் இருந்தது. சசாங்யாங்கை ரிவைவ் பண்ணுறதுக்கு இவங்க காசை போட்டு அதை ரிவைவ் பண்ணியிருக்கணும். காசை போட முடியாமல் அது வந்து பேங்க்ரப்டாக விட்டாங்க. ஸோ இது ரெண்டும் negative point. Two wheeler and ஏன் சசாங்யாங்கை கோல் விட்டாங்க அப்படிங்கிறது ரெண்டு பாயிண்ட். மூணாவது, ரெனால்டேன்னு ஒரு பிராண்டை வாங்கினதை தவிர அவங்களால செடானில் என்ட்ரியே பண்ண முடியல. எவ்வளோ நாளைக்கு எஸ்யூவியை வச்சே பஜனை பண்ண முடியும்னு எனக்கு தெரில. The you have to address the whole market. Tata அடிபட்டு உத வாங்கி நிறைய லாஸ் பண்ணி சிடான் வச்சுருக்கிறான், என்ட்ரி லெவல் வெஹிக்கிள் வச்சுருக்கான், ஹை எண்டு பென்ஸுக்கு கம்பீட் பண்ணுற வெஹிக்கிள் வரைக்கும் வச்சுருக்கான். ஸோ மஹேந்திரா சைக்கிளிக்கலாக ஆகிடும் பிஸ்னஸ்ஸு.
So you have to be careful. Mahindra வந்து he has spread himself too thin. ஒரு ஹாலிடே ஹோமும் வச்சுருக்கிறான், ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியும் வச்சுருக்கான், ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியும் வச்சுருக்கான், பல இடத்துல இருக்குது. பட் வெதர் அவங்களால resources to invest in all this business generate பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரில. இன்னொரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு. நேற்று நான் டாடா எலக்ட்ரானிக்ஸ் பற்றி பேசும்போது அவங்க வெறும் ஃபாக்ஸ்கான் மாதிரி வெறும் ஃபோனில் மட்டும் இருக்க மாட்டாங்க, ஹெச்பி, டெல்லு அவங்கள்ட்டெல்லாம் பேசி எல்லா லேப்டாப்பையும் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்கன்னு. ஸோ ஒரு கம்ப்ளீட் ஹார்ட்வேர் மேனுஃபேக்சரிங் ஜெயிண்ட்டாக டாடா எலக்ட்ரானிக்ஸ் மாறும் அப்படின்னு அங்கே ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. டாட்டாக்கு ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக டாடா ப்ராஜெக்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. எல்என்டி மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி, பல பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸை இந்தியாவில் அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த டாடா ப்ராஜெக்ட்ஸும் வந்து பதினெட்டு மாதத்தில் I P O வரும்னு வினய் பாய் அவங்களோட சிஇஓ சொல்லியிருக்காரு. நாங்கள் ப்ராஃபிட்டபுள், ஆனால் கேஷ் சர்ப்ளஸ் ஒரு ஐநூறு கோடி வந்தப்புறம் தான் நாங்கள் பப்ளிக் இஷ்யூ பற்றி பேச முடியும்னு. ஸோ திரும்பி மார்க்கெட்டில் ஒரு ஸ்பெகுலேஷன் ஆரம்பிச்சிருச்சு, whether they are going to go பப்ளிக்னு. ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ்க்கும் ஐசிஐசிஐக்கும் நடந்த மர்ஜரை கிளியர் பண்ணியிருந்தாலும் ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு கோர்ட்டில். இப்போ ஒரு மார்க்கெட் பார்ட்டிசிபெண்ட்டு டீட்டெயில்டாக ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. வேறு பேங்க் ஆஃப் அமெரிக்கா வச்சு ஃபேர் வேல்யூவேஷன் கொடுத்ததில் ஐசிஐசிஐ பேங்க் நிறைய மேனிப்புலேஷன் பண்ணியிருக்காங்கன்னு. அது இப்போ வைரலாக அந்த அக்விசிஷன் போயிட்டுருக்கு. ஒரு கிளாஸ் ஆக்ஷன் சூட்டு கூட பெண்டிங்காக இருக்குது. இது செபி என்ன பண்ண போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்கள் வந்து அதை டீட்டெயில்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஐசிஐசிஐ பேங்க் ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ்குள்ளே நடந்த மர்ஜருக்கு அகேன்ஸ்டாக ஒரு ப்ராப்ளம். இதனால தான் நான் ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸை பக்கத்துலேயே போகல, மார்க்கெட் அதை பயங்கரமாக ஓவர் வேல்யூ பண்ணிடுச்சு. ஸோ அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. ஜெப்டோவில் ஆப்லேருந்து டேட்டாவை வச்சு நிறைய மேனிப்புலேட் பண்ணுறாங்க, உங்களோட டேட்டாவை அதுலேருந்து எடுக்கிறாங்க. ப்ளஸ் ஒரு ஒரு depending on the cost of the phone, இந்த உங்கள் ஃபோன் என்னன்னு பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க, அந்த ஃபோனை வச்சு காஸ்ட் சொல்லுது ஆப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரொமோட்டர் ரீசெண்டாக ஒரு சோஷியல் மீடியாவில் I like work life balance only for my competitors அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஓவராலாக இது ரொம்ப ஹெல்த்தி இல்லை, இன்வெஸ்டர் பணத்தை பேர்ன் பண்ணுறாங்க. அண்ட் அதே சமயத்தில் kirana stores are getting badly damaged. இது ஓவராலாக நம்ம எக்கனாமிக் ஸ்ட்ரக்சரையே ஹர்ட் பண்ணுது. மார்க்கெட் எந்த டைரெக்ஷனில் போகுங்கிறது ஷார்ட் டேர்மில் ரிசர்வ் பேங்க் கவர்னரை டிபெண்ட்டாக இருக்குது. Reserve bank governor rate cut பண்ணார்னா market தூக்கும், ரொம்ப ஹார்ஷ் பாடி லாங்குவேஜ் சொன்னார்னா மார்க்கெட் படுத்துக்கும். லிக்விடிட்டி கட் பண்ணிவிட்டு ரேட்ஸ் அப்படியே வச்சுருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேட்ஸாக மார்க்கெட் ஏறும். லிக்விடிட்டியை கட் பண்ணுறதுங்கிறது சிஆர்ஆர் ரேட்டை கட் பண்ணாங்கன்னா இது நடக்கும். சிஆர்ஆர் ரேட்னா என்ன? சிஆர்ஆர் ரேட்னா பேங்க்ஸ் வந்து கேஷாக ஆர்பிஐயில் டெபாசிட் பண்ண வேண்டியது அஞ்சு பர்சன்ட்டோ ஆறு பர்சன்ட்டோ டெபாசிட் இருக்குது. அவங்களோட டோட்டல் டெபாசிட்டில் ஒரு சின்ன பர்சன்டேஜை கேஷாக ஆர்பிஐயில் வச்சுருக்கணும். அந்த கேஷ் பேலன்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணாலே சிஸ்டமில் லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட கம்பீட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு டெபாசிட்ஸ் இல்லைங்கிறாங்க. ஆர்பிஐ என்ன தான் ரேட் கட் பண்ணாலும் டெபாசிட்ஸ் வந்தால் தான் பேங்க்ஸால் லெண்ட் பண்ண முடியும். பேங்க்ஸ் ஒரு ஃப்ராக்ஷனல் ரிசர்வ் பேங்கிங்கில் பேங்கிங் டெபாசிட்ஸுங்கிறது பேக் போன்னு. நம்ம பேங்க் டெபாசிட் ஏறலைன்னா பெரிய ப்ராப்ளமில் போய் முடியும். எஸ்பிஐ டீட்டெயில்டாக அதை பற்றி பேசியிருக்காங்க. ஆர்பிஐ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதுதான் இன்றைக்கி செய்தி. நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டில் ஏதாவது வேல்யூ உங்களுக்கு தோணுச்சுன்னா பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். ஹாப்பி ஷாப்பிங். இன்றைக்கி நூறு பாயிண்ட் டவுனில் இருக்குது. பட் இது நான் வெரி ஏர்லி ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இன்னொரு நூறு பாயிண்ட் விழத்துக்கு வாய்ப்பும் இருக்குது. ஆர்பிஐ ஹார்ஷாக சொன்னான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு உதவி நீங்கள் செய்யணும். பைசா போல்தா ஹேன்னு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. இது மாதிரி நல்ல கண்டென்ட்டை நாங்கள் ஹிந்திலையும் கொடுக்குறோம். நிறைய பேர் இருக்கீங்க, உங்களுக்கு தமிழ் தெரியும், ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹிந்தி தான் தெரியும். நீங்கள் அவங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட பேசச்ச சொல்லியிருக்கீங்க. பைசா போல்தா ஹேன்னு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த கண்டென்ட்டை உங்கள் ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். அந்த சேனலை உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது என் டீமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.